முன்பு கைலையில் சுந்தரர் விரும்பிய இரு பெண்களில் ஒருவரான கமலினி திருவாரூரில் பரவையார் என்ற பெயருடன் கோயிலுள் சிவப்பணி புரியும் குலத்தில் பிறந்து வளர்ந்தார். ஒரு நாள் பரவையாரும் சுந்தரரும் கோயிலுள் ஒருவரை ஒருவர் கண்டு தம்மை மறந்து வியந்து நின்றனர். பரவையாரின் வில் போன்ற புருவத்தையும் குவளை கண்களையும் பவள இதழ்களையும் பிறைச்சந்திர முகத்தையும் கண்டு வியந்தார். இது இறைவனின் திருவருளோ என நினைந்தார்.
கற்பகத்தின் பூங்கொம்போ காமந்தன் பெருவாழ்வோ, கற்பகத்தின் பூங்கொம்போ காமந்தன் பெருவாழ்வோ, கற்பகத்தின் பூங்கொம்போ காமந்தன் பெருவாழ்வோ, பொற்புடைய புண்ணியத்தில் புண்ணியமோ, பொற்புடைய புண்ணியத்தில் புண்ணியமோ, புயல் சுமந்து பிற்குவளை பவள மலர் மதிப்பூத்த வீரை கோடியோ, அற்புதமோ சிவனருளோ அரிய நின்ற திசையித்தார். அற்புதமோ சிவனருளோ அரிய நின்ற திசையித்தார். ஆ.
இறுதியில் இருவரது அன்பும் காதலாக மாறியது. இறைவனின் அருளால் திருமணமும் நடந்தது. சுந்தரரும் பரவையாரும் இல்லறத்தை இனிதே நடத்தி வந்தனர். ஒரு நாள் திருவாரூர் பெருமானை தரிசிக்க கோவிலுக்கு சென்றார் சுந்தரர். அங்கே தேவாசிரிய மண்டபத்தில் கூடியிருந்த சிவனடியார்களை கண்ட சுந்தரர் அவர்களை மனதில் வணங்கி இறைவனை தொழச் சென்றார்.
இதனை கண்ட விறன்மிண்டர் எனும் நாயனார் கடும் கோபம் கொண்டார்.
அடியார்களை முதலில் வணங்காமல் இறைவனை வணங்கச் செல்லும் சுந்தரனும் நமக்கு புறம்பு, அவனை ஆட்கொண்ட சிவபெருமானும் நமக்கு புறம்பு.
அடியவரின் கோபம் தணிய அவர்களுடன் நட்பு கொள்ள இறைவனை வணங்கினார் சுந்தரர். தியாகேசப் பெருமான் சுந்தரருக்கு காட்சியளித்தார். பெருமானின் பொற்பாதங்களை கண்ட சுந்தரர் பரமானந்தம் பெற்றார். இதுவே தில்லையில் உலகமுய்ய ஆடின, காலனை உதைத்தன, உணராதவர்களை உணர்த்தின, நெடுமாலும் பிரமனும் காண முடியாத அளவு பெருகின, என் போன்ற பேதையனின் பிழைகளை பொறுத்தன என எண்ணினார்.
சுந்தரா, இங்குள்ள தொண்டர்தம் பெருமை எல்லையற்றது. இவர்களை புகழ்ந்து பாடுவாயாக.
அடியேன் அவர்களைப் பற்றி யாது ஒன்றும் அறியேனே, எங்ஙனம் பாடுவேன்?
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று பாடுவாயாக.
தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். விரிபொழில் சூழ் குன்ற யார் விரண்மிண்டற்கு அடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
சிவனடியார்கள் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். குண்டையூரில் வாழ்ந்த பெரியவர் ஒருவர் நீண்ட நாட்களாக சுந்தரரின் மாளிகைக்கு நெல்லும் மளிகை பொருட்களையும் அனுப்பி தொண்டு புரிந்து வந்தார். ஒருமுறை போதிய விளைச்சல் இல்லாத காரணத்தால் நெல் அனுப்ப இயலாமல் வருந்தினார் அப்பெரியவர்.
ஐயனே, இன்று என்னிடம் நெல்மணிகள் இல்லையே. உமது அடியாரான ஆரூரருக்கு நெல் கொடுக்க இயலாத பெரும் பாவத்திற்கு ஆளாகிவிட்டேனே. கருணை காட்டுங்கள் சுவாமி.
அவருக்கு நெற்குன்றை அருளினார் சிவபெருமான். அப்பெரிய குன்றை எடுத்துச் செல்ல இயலாத அப்பெரியவர் சுந்தரர் இடம் தன் நிலையை எடுத்துரைத்தார்.
குண்டையூருக்கு வந்த சுந்தரர் அக்குன்றை கண்டு வியந்து அதனை பரவை வீட்டிற்கு தந்தருளுமாறு திருக்கோளிலி என்னும் திருத்தலத்திற்கு சென்று சிவபெருமானை உள்ளம் உருகி வேண்டினார்.
நீள நினைந்தடியேன் உமை நித்தலும் கைதொழுவேன் வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரப்பணியே.
வேண்டுவோர் வேண்டியதை அருளினார் சிவபெருமான். தம் கணவர் தமக்கு அளித்த நெற்குன்றை ஊர் மக்களிடம் பகிர்ந்து இன்புற்றார் பரவையார். திருவாரூரில் திருப்பங்குனி உத்திரத் திருநாள் நெருங்கியது. அந்நாளில் பரவையார் அடியார்களுக்கு பொன் கொடுக்க விரும்பினார். ஆதலால் பொன் வேண்டி திருப்புகலூர் சென்று சிவபெருமானை வணங்கினார் சுந்தரர். அன்று இரவு கோவிலின் முன்னே செங்கற்களைக் கொண்டு தலையணை அமைத்து உறங்கினார் சுந்தரர். காலையில் செங்கற்கள் எல்லாம் பொன்கற்களாக மாறியிருந்ததைக் கண்டு வியந்தார். மனம் உருகிய சுந்தரர் கோவிலுக்குள் சென்று இறைவனை துதித்தார்.
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடும் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம். அம்மையே சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஏ.